ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழ்க்கையில் எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுப்போம், எல்லார்கிட்டேயும் அன்பாக இருப்போம், எல்லாரும் நம்மளை மாதிரி தான் அப்படின்னு சொல்லி யோசிப்போம். ஆனால் சிலவங்களுக்கு நம்ம வாழ்க்கையில் இடம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது எப்படிப்பட்டவங்களுக்கு அப்படின்னு சொல்லியும் பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் உண்மையாக இருந்தால் அதிக காயப்படுவோம். அதுபோல் உரிமையாக இருந்தாலும் அதிகமாக நம்மளுக்கு கோபம் வரும். நம்ம நேர்மையாக இருந்தோன்னு வைங்களேன், எந்த ஒரு தப்பும் பண்ணாமல் நம்ம நேர்மையாக இருந்தால் நமக்கு வர்றது ரொம்ப சோதனை வரும். அது போலவே நம்ம வாழ்க்கையில் நம்மளை கும்பிடுறதுக்கு நம்ம ஒரு கடவுளாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அவசியமே இல்லைங்க. ஒரு நல்ல மனிதனாக இருந்தாலே போதும். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் நல்ல மனிதனை பார்க்குறது ரொம்பவே ஒரு முடியாத காரியமாகவே இருக்குது. அதே போல தான் பணத்துக்காக வரக்கூடிய அன்பு பாதியில் போயிடும். அதே போல் காரணத்துக்காக வரக்கூடிய அன்பு அந்த காலம் கடந்த பின்னு காணாமல் போயிடும். நம்ம உள்ளத்துலேருந்து வரும்ல அன்பு, எதுவுமே எதிர்பார்க்காம, அப்படிப்பட்ட அன்பு நம்ம உயிர் உள்ளது வர நம்ம கூடவே இருக்கும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் பணம் எதிர்பார்க்காம காரணம் இல்லாமல் ஏதாவது ஒரு அன்பு உங்ககிட்ட அன்பாக இருக்காங்களா ஏதாவது ஒரு நபர், அவங்கள விட்டுறாதீங்க. அது உங்கள் உயிர் உள்ள வர உங்கள் கூட எப்போவுமே இருந்துட்டு இருக்கும். அதே போல தான் மண்ணில் வாழ்வதுக்கு பணம் வேணும். பணம் இல்லைன்னா எதுவுமே வாங்க முடியாது, அது உண்மைதான். ஆனால் மற்றவங்க மனசில் வாழறதுக்கு பணம் தேவையில்லைங்க. நல்ல ஒரு குணம் இருந்தாலே போதும். அதே போல தான் நம்ம நன்றியும் மன்னிப்பும் நம்மக்கிட்ட அதிகமாக இருந்தால் அடுத்தவங்க மனசில் நமக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். சில உறவுகள் உரிமை இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு சில உறவுகள்கிட்ட ரொம்ப உரிமையாக நடந்துக்குவோம். ஆனால் அந்த உறவுகள் நம்மக்கிட்ட உரிமை உனக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு மரியாதை இல்லாமல் நம்மளை நடத்தும் போது நம்ம அங்கேருந்து என்ன பண்ணிடணும்னா விலகி வந்துடணும். அதுதான் நமக்கு நல்லது. அதே போல் நம்ம சிரிப்பில் இருக்கிற வலி வேதனை நம்மளை யாருக்கிட்டையுமே சொல்லாமே நம்மளை உண்மையாக புரிஞ்சு வச்சுருப்பாங்கல்ல, அவங்க வந்து கண்டுபிடிச்சிருவாங்க. அதுதான் உண்மையான அன்பு அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே போல தான் புரிதல் இல்லாத இடத்துல நம்ம எவ்வளோதான் புலம்பி அழுதாலும் அது நடிப்பாக தான் தெரியும். ஆனால் நம்மளை புரிஞ்ச இடத்துல போய் நம்ம அங்கே புலம்பி அழுதுக்கு தேவையே இருக்காது. அதே போல் நம்மளுக்கு வந்து சரியாக நடிக்க தெரியலைன்னு வைங்களேன், நம்மளை சுற்றி இருக்க யாருக்குமே பிடிக்காது. புதிதாக நம்ம வந்து புண்ணியத்தை தேடணும் அப்படின்னு சொல்லி நினைக்காம செய்த தப்புல இருந்து மனம் திருந்தி அந்த பாவத்தை தொடச்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒவ்வொருவரும் விரும்பணும். எல்லாருக்கும் எல்லாமா இருந்த உறவு வந்து திடீர்னு யாரோ ஒருவர் மாதிரி போயிருவாங்க. அப்படி யாரோ ஒருவர் மாதிரி ஆன பிறகு அவங்க முன்ன போய் நிற்போம் பார்த்தீங்களா, அது வந்து மரணத்தை விட கொடியதாக இருக்கும். அதே போல தான் எல்லார்கிட்டேயும் அன்பாக பழகிறதை விட அளவோடு பழகணும். அப்படி அளவோடு பழகுனாதான் உறவு வந்து எப்போவுமே நீடிக்கும். உன்னை நம்பினவங்களுக்கு உயிராக இருக்கணும், உன்னை வெறுப்பவங்களுக்கு நீ ஒரு உதாரணமாக இருக்கணும். அதே போல் ஒருத்தங்க வந்து நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அந்த நேரம் நம்ம வாழ்க்கை என்ன ஆயிரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெறுத்து போயிடும். அடுத்த நொடியில இருந்து தான் நம்ம வாழ்க்கை ஆரம்பமாகும். எப்படி அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, ஒருத்தங்க நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னா நம்ம மனசு ரொம்ப வெறுப்புக்குள்ளே வந்து என்ன வாழ்க்கை, அதுவும் குறிப்பாக நம்ம ரொம்ப அன்பாக நேசித்த உறவாக இருந்தா நம்மளை அவமானப்படுத்திட்டாங்கன்னா என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அந்த வாழ்க்கை மேலே ஒரு வெறுப்பே வரும். ஆனால் அடுத்த நொடியிலேருந்து என்ன ஆகும்னா, என்னை நீ இவ்வளோ அவமானப்படுத்திட்டல, உன் முன்ன நான் வாழ்ந்து காணிக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியத்தோட நம்ம வாழத் தொடங்குவோம். இந்த வைராக்கியம் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய வெற்றியை கொண்டு வரும். அதனால சில நேரங்களில் நம்ம அவமானப்படுது நம்ம வாழ்க்கையை அடுத்த நிலைக்கு கொண்டு வர போகுது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதே போல தான் உன்னை பற்றி முழுமையாக உனக்கு மட்டும்தான் தெரியும். வேற யாருக்காவது உன்னை விட அடுத்தவங்களுக்கு யாருக்காவது உன்னை பற்றி தெரியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அதனால அடுத்தவங்க கூறக்கூடிய விமர்சனமான வார்த்தைகளை கேட்டு என்னைய போய் இவ்வளோ இவங்க இப்படி பேசிட்டாங்களே, இவங்க என்னை தப்பாக நினச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. அதே போல தான் பலசாலிகள் நீ இந்த உலகத்தில் யாருமே இல்லைங்க. ஆனால் அடுத்தவங்களோட பலவீனத்தை பயன்படுத்திட்டு அவங்க பெரிய பலசாலி மாதிரி காமிச்சு இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. நம்ம உண்மையான மதிப்பு சுயமரியாதை மட்டும்தான். ஆனால் அந்த சுயமரியாதையை நம்ம இழக்காமல் நம்ம பார்த்துக்கணும். நம்ம விரும்புகிறத, நீங்கள் விரும்புகிறத செய்வீங்கல்ல, அதில் தான் உங்கள் சுதந்திரம் அடங்கி இருக்கு. சில இடத்துல பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க விரும்புகிற காரியத்தை அவங்கவுங்க செய்ய முடியாத ஒரு சிச்சுவேஷனில் இருப்பாங்க. தன்மானத்தை இழந்து போய் இருப்பாங்க. அதே போல தான் எல்லாருக்கும் நம்ம வாழ்க்கையில் இடம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு காலம் நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா எல்லாருக்கும் நீங்கள் இடம் கொடுத்து எல்லாத்தையும் நம்பி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா காரியங்களையும், கசப்பான காரியங்கள் முதல் நல்ல காரியங்கள் எல்லாம் அடுத்தவங்ககிட்ட நீங்கள் ஷேர் பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அவங்களே லாஸ்ட்டு காலத்தில் உங்களுக்கு துரோகியாக வந்து நிற்பாங்க. அதனால எல்லாருக்கும் உங்கள் வாழ்க்கையில் இடம் கொடுக்காதீங்க. பொறாம குணம் இருக்கிறவங்களுக்கு குறிப்பாக, அது போலவே நம்பிக்கை துரோகிகளை எட்டி வர பார்க்காதுங்க. உங்களுக்கு ஒருத்தங்க நம்பிக்கை துரோகம் பண்ணுனா அவங்களுக்கும் இடம் கொடுக்காதீங்க. நடிக்கிற உறவுகளுக்கு உங்ககிட்ட நல்லா உங்கள் மாதிரி நடிச்சிட்டு உங்கள் தலை மறைஞ்ச உடனே உங்களை தப்பாக பேசுகிற உறவுகளுக்கு, உங்கள் மீது ரொம்ப அன்பாக இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு உங்கள் மீது போலியான அன்பில் இருக்கிற அந்த உறவுகளுக்கு, இப்படிப்பட்ட உண்மையில்லாத உறவுகளுக்கும் உங்கள் வாழ்க்கையில் ஒருபோதும் இடம் கொடுக்காதீங்க. அப்படி இடம் கொடுத்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் போயிடும். கொஞ்சம் யார் யாருக்கு வாழ்க்கையில் இடம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.